My dear friends, இந்த ப்ரோக்ராம்லேயும் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் 2 கொரிந்தியர் 5:5 இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? இதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர் தேவனே, ஆவி என்னும் அச்சாரத்தை நமக்கு தந்தவரும் அவரே. My dear friends, இந்த வசனம் வாசிக்கும் போது எனக்கு ஒரு காரியம் ஞாபகம் வந்துச்சு. ஒருத்தர்கிட்ட நம்ம கடன் வாங்கும் போது, இல்லைன்னா பேங்க்கில் நம்ம கடன் வாங்கும் பொழுது கேரண்டி சைன் போடணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. உங்கள் சைட்லேருந்து ஒருத்தரை கூட்டிகிட்டு வாங்க, அவங்க உங்களுக்காக கேரண்டி சைன் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ that ஏதாவது நீங்கள் கடன் திருப்பி கொடுக்க முடியல, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அவங்களும் உங்களுக்காக ரெஸ்பான்சிபிளாக இருப்பாங்க. உங்களுக்காக அவங்களும் வந்து நிற்கணும், அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த கேரண்டி சைன் போட சொல்லுவாங்க. ஸோ அந்த சைன் போடுறவங்க வந்து கடன் எடுக்கிறவங்களுக்கு நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க பேரும் இதில் மென்ஷன் ஆகிருக்கிறதுனால, எழுதியிருக்கிறதுனால அவங்க பேர் அடி வாங்கக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. அண்டு கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே அவங்க அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து நிற்பாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இதே மாதிரி தான் டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கு ஆண்டவர் ஒரு திட்டத்தை கொடுத்துருப்பாரு, ஒரு பர்பஸை கொடுத்துருப்பாரு. அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக, நிறைவேற்றுறதுக்காக ஆண்டவர் அவருடைய ஆவியை நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு. ஒரு சப்போர்ட்டாக நிற்கிறதுக்கு, ஒரு ஹெல்ப்பாக, ஒரு உதவியாக நிற்கிறதுக்கு, நமக்கு கரெக்டான கைடன்ஸ் கொடுக்கறதுக்கு, ஆலோசனை சொல்கிறதுக்கு, நம்ம எந்த திசையிலையும் நம்ம திரும்பாமல் அந்த நோக்கத்தை நேராக நம்ம கரெக்டாக போகிறதுக்காக அந்த நமக்கு ஒரு துணையை ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு, அவரோட ஆவியே கொடுத்துருக்கிறாரு. நம்ம வாழ்க்கையோட நோக்கத்தை நிறைவேறதுக்காக இந்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். அந்த நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நித்திய ஜீவன் தான் நம்மளோட நோக்கமாக இருக்குது. நம்ம எந்த சோதனைக்குள்ளேயும் போகாதபடி, அதை நம்மளை திசை திருப்பாதபடி அந்த ஆவியானவர் நம்மளை வழி நடத்துவார், நம்மளை கைட் பண்ணுவார். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், அவர் நம்மளுக்கு ஒரு கேரண்டியாக இருக்கிறாரு, ஒரு கேரண்டி சைனாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிறார். நம்ம நித்திய ஜீவனை அடையும்படி அவர் நம்ம கூடவே இருக்கிறார். ஸோ இதற்காக நம்ம அவருக்கு நன்றி சொல்லுவோம். அண்ட் அவரை இன்றைக்கு நாம் முழுமையாக பெற்றுக்கொள்வோம். ஸோ that நம்மளுடைய வாழ்க்கையோட நோக்கத்துக்கு அவர் ஒரு உதவியாக இருப்பார், நம்மளை நித்திய ஜீவனுக்கு அவர் வழி நடத்துவார் என்றதற்காக இப்பொழுது அவரை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்வோமா? ஏ சுவாமி, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் சுவாமி. இன்றைக்கு உம்முடைய ஆவியை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்ததுக்காக நன்றி சுவாமி. எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு சோதனை, ஒவ்வொரு டிஸ்ட்ராக்ஷனையும் நீர் எடுத்து போடும் சுவாமி. நீரே எங்களுக்கு ஆலோசனை சொல்லி எங்களை வழி நடத்தும் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையோடைய நோக்கம் என்ன என்று எங்களுக்கு தெளிவாக காண்பித்து அதன்படி நடக்க எங்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. உம்முடைய சமாதானத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தாரும் சுவாமி. எந்த நிலைமையிலையும் அவர்கள் சோர்ந்து போய் பலவீனமற்று அவர்கள் இருக்காதபடி அவர்களை உற்சாகப்படுத்தும் சுவாமி.
உம்முடைய வசனங்களை உம்முடைய ஆவியானவர் மூலமாக எங்களுக்கு நினைவுபடுத்தும் சுவாமி. அவர்களுடைய வாழ்க்கையோட நோக்கம் நித்திய ஜீவனை அடையிறதுக்கு என்ன செய்ய வேண்டும், இந்த பரிசுத்தமான வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று நீர் ஒவ்வொரு நாளும் கற்றுத்தாரும் சுவாமி. அதற்காக நீர் எங்களுக்கு ஒரு துணையாக நிற்கிறதுக்காக நன்றி. உம்மை முழுமையாக நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். God bless you.
என் பிள்ளைகளின் குறைவுகளை நன்று தீர்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
வரும்போது மூச்சு வாங்கிட்டே இருந்தது.
வரும்போது கூட பப்பு வச்சுக்கின்னு தான் வந்தாங்க. சாம் dhinakaran அவங்க பிரதர் ஜெபிக்கும் பொழுது
பிள்ளைகள் மீது ஆண்டவருடைய கரம் இறங்குகிறது. புதிதாய் அவர்கள் உறுப்புகளை, பாகங்களை இப்பொழுது மீண்டும் கட்டுகிறார்.
இப்போ அதனுடைய அறிகுறி கூட இல்லை.
எதிர்பார்ப்புகள் வீண் போகவில்லை.
கடன் தொல்லை, சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும். ஃபோன் வருது, ஜீசஸ் காலில் சாமுவேல் ஐயா வராரு வாங்க. சாமுவேல் ஐயா கையை வச்சு என்னை ஜெபிச்சார். வீட்டுக்கு போனால் ஒரு 3:15 மணிக்கு மெசேஜ் வருது ஃபோனில், கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு 1,64,000 அன்றைக்கே வந்தது.
நம்பிக்கை தோற்கவில்லை.
இந்த உபவாச ஜெபம் வந்து ஆண்டவர் வந்து எங்களை தொடுவார், எங்களை தொட்டு சுகமாக்கும்னு நம்பிக்கையோடு வந்தோம். இப்போ நாங்கள் சந்தோஷமாக வெளியே போகிறோம்.
விசுவாசத்திற்கு வெற்றி கிடைத்தது. நீங்களும் உங்கள் வாழ்வின் எதிர்பார்ப்புகளை, நம்பிக்கைகளை விசுவாசத்தோடு சுமந்து வாருங்கள். இறைவன் இயேசுவிடமிருந்து அற்புதத்தோடு திரும்பிச் செல்லுங்கள்.
பிரதர் சாமுவேல் மூலமாக ஆவியானவர் எங்களோடு பேசி எங்கள் குறைவுகளெல்லாம் அவர் நிறைவாக்கி நாங்கள் ஏசப்பாவோட வீட்டுக்கு போகிறோம்.
இதோ மீண்டும் ஒரு வாய்ப்பு. அற்புத உபவாச ஜெபம். நாள் ஜூன் 8, இரண்டாம் சனிக்கிழமை, காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை. இடம் இயேசு அழைக்கிறார், வானகரம் ஜெப கோபுரம், ஜேசி கார்டன், 96 பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை 95. டாக்டர் பால் தினகரன் குடும்பத்தினர் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர். மேலும் விவரங்களுக்கு 9940600228 229 என்ற எண்களை தொடர்பு கொள்ளவும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் ஓர் அற்புத நாள்.